அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரி காலத்தில் நிறைய பேர் கண்டிப்பாக கொலு வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். ஒரு சிலருக்கு கொலு வைக்க முடியாதவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது ஆசை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது எப்படி வைக்கணும்னு தெரியாது. இந்த மாதிரி அதை கடைப்பிடிக்கிறதுக்கும் தெரியாமல் இருக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு பயமாக இருக்கலாம், இந்த மாதிரி வச்சோம்னா தொடர்ந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பயங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சிலர் கொலு வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த கொலு வைக்கக்கூடிய ஆசை ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இப்போ உங்களால் கொலு வைக்க முடியல அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் இந்த 10 நாளில், இந்த நவராத்திரி தொடங்கிய முதல் நாள்லேருந்து நீங்கள் 10 நாளில் எந்த நாள் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் நீங்கள் கொலு வைத்ததற்கான பலன் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 சின்ன குழந்தைங்க, 10 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை உங்கள் வீட்டுக்கு அழைச்சி, அதாவது பெண் குழந்தைகளை, 10 வயதிற்குள் உட்பட்ட பெண் குழந்தைகளை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அழைச்சி அந்த பெண்களுக்கு மனதார அன்னைக்கு நீங்கள் ஏதாவது பூஜை ஏதாவது நீங்கள் ஏற்பாடு செஞ்சு, சும்மா சிம்பிளாக பூஜை ஏதாவது ஏற்பாடு செஞ்சு அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் மனசார என்ன வேணாலும் கொடுக்கலாம். அதாவது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு ஒன்று அன்னதானம் செய்யலாம், இல்லை என்றால் அவங்களுக்கு ஏதாவது ஆடை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு ஒரு பட்டு பாவாடை சட்டை இந்த மாதிரி, இல்லை ஏதாவது உடைகள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அப்படியும் ரொம்ப காஸ்ட்லியாக செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நோட்டு புத்தகம் இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை, கண்டிப்பாக பள்ளி போகும் குழந்தைகளாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பேப்பர், பேனா, பென்சில் இந்த மாதிரி கலர் பென்சில் இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்து அனுப்பலாம். இதை நீங்கள் உங்கள் மனதார செஞ்சாலே போதும். நீங்கள் என்ன பொருள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அவங்கள வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் அவங்களுக்கு மனம் குளிர்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு இனிப்பு வகைகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்மனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த குழந்தைகளின் வடிவில் அந்த அம்மன் கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக வருவாங்க. வந்து இதை அவங்க ஏற்றுட்டு உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை நீங்கள் நவராத்திரியில் இல்லை இந்த முறையிலேயே இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே.
இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த அம்மனின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிறைந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.